ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மீனராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி இந்த வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க நாங்க போட்டுட்டு இருக்கோம். நம்மளுடைய மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பயங்கரமான புத்திசாலியாக இருப்பாங்க. இவங்களை அவ்வளோ சீக்கிரம் யாராலையுமே ஏமாற்ற முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களா மட்டும்தான் இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. அணு தினமும் ஆண்டவனே துணையென்று வாழக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீன ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே. எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு, நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மீனராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலையெல்லாம் இந்த காலம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணல் நீரா மறைய போகுது. துன்பமெல்லாம் காணாமல் போக போகுது. இன்பமெல்லாம் பல மடங்கு உங்களுக்கு வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. நம்மளுடைய ராசி மண்டலத்துல பன்னெண்டாவது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. poorattathi நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க மீன ராசியை சேர்ந்தவங்களா இருக்காங்க.
நம்மளோட மீனராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சகம், மீனம், ரிஷபம், மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. மீன ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு கற்பனை வளம் அதிகமா இருக்கும், திறமசாலியா இருக்காங்க, சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நம்மளுடைய மீனராசிக்காரங்க உண்மையானவங்க, நேர்மையானவங்க, உண்மைக்கு புறமா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையுமே செய்ய மாட்டாங்க. மீன ராசியினர் தண்ணீர் போன்ற நெகிழ்ச்சியான மனமும் சாந்தமான குணமும் கொண்டவங்க. இவங்க அமைதியானவங்க. இருட்டில் கூட மற்றவர்களுக்கு ஒளி தேட முயற்சி செய்வாங்க. இவங்க தன்னுடைய வாழ்க்கையில கெட்டு போனாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்ய நினைக்கிறாங்க. மீன ராசியினர் நல்லவர்களாக இருக்கிறதுனால தாங்க அவங்களுக்கு பல கஷ்டங்கள் வருது. அவர்கள் நல்லவராக இருந்தும் எல்லாமே தப்பாக நடப்பதாகவும் மற்றவர்கள் அவர்களை கெட்டவர்களாக பார்ப்பதாகவும் நினைக்கிறாங்க. ஆனா சித்தர்கள் மீன ராசியின் அழுகை அவர்களின் கர்மாவை குறைக்கும் என்று அழுகையிலிருந்து தான் ஞானம் பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மீன ராசினர் தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்கள். அவர்கள் நல்ல மனசு, அதிக கருணை கொண்டவங்க, யாருக்கும் தீங்கு நினைக்காதவங்க, மற்றவர்களுடைய பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையாக நினைப்பாங்க. அவங்களுடைய நட்பு உண்மையானது, காதுகள் அழகானது, மனசு சுத்தமானது. ஆனால் அவர்களுக்கு கிடைப்பதோ கண்ணீர், கவலை, கஷ்டம். அவர்களுடைய கண்ணீர் தங்கம் போல ஒவ்வொரு துளியும் மதிப்பு மிக்கது. நெருக்கடிகள் அவர்களை பல மடங்கு முன்னேற்றுவதற்கான அடித்தளம். அவர்களை காயப்படுத்தியவர்கள் கை கட்டி நிற்கும் நேரம் வருங்க. அவர்கள் மற்றவர்களை காப்பாற்ற பிறந்தவர்கள், நல்ல மனசு கொண்டவர்கள். அதனால தான் அதிகமாக காயப்படுறாங்க. மீன ராசியினரின் அடிப்படை கர்ம விதி கஷ்டப்பட்டு மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதுதான். அவர்கள் ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மற்றவர்கள் நன்றாக இருக்கிறார்களே என்று யோசிக்கிறாங்க. அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்காக தியாகம் செய்கிறாங்க. நல்லவர்கள் கஷ்டப்படுவதும் பாவம் செய்பவர்கள் சிரிப்பதும் ஏன் என்ற கேள்விக்கு மீன ராசியினரின் மனசு தெய்வத்திற்கு பக்கத்திற்கு இருக்கிறதுனால தான் அவர்களின் வாழ்க்கை கடினமாக இருக்கிறது அப்படின்னு தான் சித்தர்கள் சொல்றாங்க. தெய்வங்கள் கொடுக்கும் சோதனைகள் அவர்களுக்கான பயிற்சி. கஷ்டம் என்பது தண்டனை அல்ல, அது ஒரு சுத்திகரிப்புங்க. மீன ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இப்போது கஷ்டம் இருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. மீன ராசியினரின் நல்ல மனசை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் யாரும் அவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இல்ல. அவங்களுக்கு தேவைப்படும் வரைக்கும் மட்டுமே மற்றவர்கள் அவர்களுடன் இருக்காங்க. உதவி வாங்கியவர்களே அவர்களை ஏமாற்றி துரோகம் செய்றாங்க.
அவர்கள் மற்றவர்களுக்கு அதிகமான அன்பையும் ஆதரவையும் கொடுக்குறாங்க. ஆனா அவர்கள் அதோட பலத்தை மறந்து விடுறாங்க. அவர்கள் பலவீனத்தை தெரிந்து கொண்டு அந்த இடத்துல அடித்தால் கீழே விழுவாங்க என்று தெரிந்து கொண்டு அவர்கள் நம்பியவர்களே துரோகம் செய்கிறாங்க. மீன ராசினர் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சொந்த குடும்பமே அவர்களை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு வாழ்கிறார்கள். பெற்றோருடன் பிறந்தவர்கள், கட்டிக்கிட்டவங்க, அதே மாதிரி பிள்ளைகள் வரைக்கும் மீனராசினரை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் தண்ணீரே அழுகிற மீனையும் போல அழுகிறதா சிரிக்கிறதா என்று யாருக்கும் தெரியாதுங்க. அவர்களுடைய கஷ்டம் அவர்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். மீன ராசினரின் கஷ்டம் அவர்களுக்கு ஒரு அடித்தளமாக இருக்குதுங்க. கெட்டவன் உடனடியாக சந்தோஷத்தை அனுபவிப்பான். ஆனால் நல்லவன் சோதனையை அனுபவித்து நிரந்தரமான சுகத்தை அனுபவிப்பான். கெட்டவன் அனுபவிக்கும் சுகம் தற்காலிகமானது. ஆனால் நல்லவன் மனசுக்குள்ள ஒரு தெளிவு இருக்கும். மீன ராசினர் அழுகிறார்கள், ஆனால் அந்த கண்ணீரை தெய்வங்கள் ஒளியாக ஞானமாக பார்க்குது. நல்லவர்கள் உடனே சிரிக்க மாட்டாங்க. ஆனா அவர்கள் ஒரு தடவை சிரிச்சா அது ஆயுள் முழுக்க சிரிப்பு இருந்து கொண்டே இருக்கும். மீன ராசினரின் வாழ்க்கையில மூன்று கட்டங்கள் இருக்கு. இருபத்தஞ்சு வயது வரை கண்ணீர், குழப்பம், நம்பிக்கை இழப்பு. இருபத்தி அஞ்சுல இருந்து நாற்பது வயது வரை உண்மை, திறமைக்கான அங்கீகாரம், நல்ல உறவுகள். நாற்பதிலிருந்து அறுபத்தஞ்சு வயது வரை aanmeegam, வெற்றி, இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வயதா இருக்குதுங்க. மீனராசி ஆண்கள் நல்ல மனசு, அழகான ஆன்மா, உண்மையான காதல் கொண்டவங்க. எதையும் யோசிக்காம தியாகம் பண்ணக்கூடியவங்க. அவங்க தூய்மையான உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க. துன்பத்தை அதிகம் உள்ள வச்சிருக்கக்கூடியவங்க. அவங்களுடைய வாழ்க்கை ஈஸியான வாழ்க்கை கிடையாதுங்க. கஷ்டங்களுக்கு பின்னாடி தான் ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. மீனராசி பெண்கள் ஒரு வீட்டில் இருந்தா அந்த வீட்டுடைய மொத்த அமைதிக்கும் செல்வத்துக்கும் அழகுக்கும் தெய்வத்துக்கும் தெய்வீகத்துக்கும் பொறுப்பாளிங்க. அவங்களுடைய கண்ணீர் சுத்தமானது, பரிசுத்தமானது. அவர்கள் அழுதா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெருக்கடியே குறைந்து போயிடும். அவர்கள் தெய்வத்துக்கிட்ட நேரடியாக அர்ப்பணிப்பு கொண்டவங்களா இருக்காங்க. மீன ராசினர் அறிவுக்கு மேல உள்ளுணர்வை கொண்டவங்க. அவர்களுக்கு கல்வி, ஆசிரியர் இந்த பணிகள் எல்லாம் சிறந்த பணிகளா இருக்கு. மருத்துவம், குணப்படுத்தக்கூடிய துறைகள், jothidam, யோகா, தியானம், மியூசிக், சிங்கிங், டெக்கரேஷன், அதே மாதிரி டான்ஸு, பெயிண்டிங் போன்ற துறைகள் இவங்களுக்கு ஏற்ற துறைகளாக இருக்குங்க. இவங்க எந்த துறையை எடுத்தாலும் கடினமான உழைப்பை போட்டு ஒரு சக்ஸஸ் பார்க்காம விடமாட்டாங்க. முதல் பாதி வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பணத்தை சேர்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் பிற்பகுதி பணத்தை நோக்கி நீங்கள் பயணம் பண்ண அவசியம் கிடையாது. பணம் தன்னால் உங்களை தேடி வரும். மீன ராசினரின் காதல், தியாகம், உண்மை, ஆழம் ப்ளஸ் உணர்ச்சி இது எல்லாமே சேர்ந்தது தான். அவங்க ஒருத்தவங்களை லவ் பண்ண மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம். ஆனால் லவ் பண்ணிட்டா உயிரை கொடுப்பாங்க, நம்பிக்கை வைப்பாங்க, அதை கடைசி வரைக்கும் மாற்றிக்க மாட்டாங்க. மீன ராசினரின் திருமண வாழ்க்கை ஒரு திருப்பு முனையை தர மாதிரி இருக்கும். பெண்களுக்கு மேரேஜுக்கு முன்னாடி நடக்கும் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருங்க. அதே மாதிரி மாமனாருக்கு மாமியார் விஷயத்தில் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். ஆனால் முப்பத்தஞ்சு வயசுக்கு பின்னாடி ஃபுல்லாக ஒரு அமைதியான வாழ்க்கை அமைஞ்சிரும். ஆண்களுக்கு கொஞ்சம் டிலே மேரேஜ் தாங்க. பார்ட்னர் எமோஷ்னலாக கொஞ்சம் டிபெண்ட்டாக இருப்பாங்க. மீன ராசினரின் குடும்பம் கொஞ்சம் சிக்கல், சண்டை சச்சரவு, பொருளாதாரத்தில் பிரச்சனை, நிறைய டென்ஷன்கள் இருக்குங்க. அவங்க தான் அந்த குடும்பத்துடைய கர்மத்தை சுத்தம் பண்ணுறாங்க. மீன ராசினரின் அதிகாலை எழுந்து அணு தினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க. அடிக்கடி ஆறு குளம் மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, அன்னதானம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் அம்மன் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க. அதிகமாக யோசிக்கிறத விட்டுருங்க. எதையும் ஓவரா ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். எல்லாத்துக்கும் மேலே தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்க. ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடாது, எல்லாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வரலைங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க. உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ பாருங்க. நீங்கள் நல்லவங்களா தான் இருக்கீங்க. ஆனால் எல்லார்கிட்டையும் நீங்கள் நல்லவங்க அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. யார்கிட்டையும் நீங்கள் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன பண்ண போறீங்கிறத யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கோங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் நம்பணுங்க, தன்னம்பிக்கையோடு இருக்கணும். நடந்து போன விஷயத்தை பற்றி யோசிக்காதீங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி யோசிங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போகக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மீன ராசினரே, நீங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்த பாதை எல்லாமே தப்போ தண்டனையோ கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கர்மாவை சுத்தம் பண்ணிட்டு இருக்கீங்க, கஷ்டப்படுறீங்க, மற்றவங்க அதிகமாக உங்களை தொல்லை பண்ணுறாங்க அப்படின்னா கூட சரிங்க. அது வந்து சித்தர்கள் சொல்கிறது என்னன்னா, மீனம் ஆன்மா சுத்தமானது. அந்த கஷ்டங்கள் நெருக்கடிகள் எல்லாம் இனி மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கான ஒரு சோதனை பயிற்சின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அனுபவித்த துன்பம் அப்படிங்கிறது உங்களுக்கானது இல்லை, தெய்வம் தந்த ப பரிசுன்னு சொல்கிறாங்க. கஷ்டம் வந்தால் அது தண்டனையாக எடுத்துக்காதீங்க. அது வந்து உன்னை வந்து பெரிய வேலைக்காக தயார்படுத்துதுன்னு வச்சுக்கோங்க. மீனராசிக்காரங்க வெளியில் சிரிப்பீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே இந்த உலகம் வந்து ஒரு காயம், ஒரு கனவு, ஒரு பயம், பிரார்த்தனை, இது எல்லாமே உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி நடைபோட்டுட்டு தான் இருக்கும். வெளியில் அமைதியான கடல் போல் உள்ளுக்குள்ளே பெரிய புயல் அடிச்சுட்டு தாங்க இருக்கும். அது யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. உனக்கு வலிக்குதா, உனக்கு என்ன வேணும், ஏது வேணும், ஏன் நீ இப்படி அமைதியாக இருக்க, சாப்பிட்டியா, தூங்குனையா, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இதை யாருமே கேட்க மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் உனக்குள்ள யாருங்க யாருங்கிற கேள்வி வந்து உங்களுக்கே தோணிக்கிட்டே இருக்கும். யாரையும் நம்பாதீங்க, யார்கிட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைக்காதீங்க. உன்னையே நீங்கள் நம்புங்க, கடவுளை நம்புங்க. இதை தாண்டி உங்களுடைய வளர்ச்சிக்கு யாருமே துணை வர மாட்டாங்க. இதுவரைக்கும் நம்பிட்டு இருந்ததே போதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை மட்டும் நீங்கள் நம்புங்க. ஆனால் எல்லாருக்கும் நீங்கள் வேணும், உனக்கு யாரும் வேண்டாம். தெய்வத்துக்கு யார் வேணும் யார் வேண்டாம் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவாருங்க. எல்லாருமே தெய்வத்துக்கு வேணும், ஆனால் மனுஷங்க அப்படி கிடையாதுங்க. மீனராசி நீ தெய்வம் தான். மற்றவங்களை பாதுகாக்கிற கடவுள் செய்யக்கூடிய வேலையெல்லாம் நீ உங்கள் குடும்பத்துக்காக செஞ்சுட்டு இருக்கீங்க.
அது உங்கள் வாழ்க்கையில் அதிக உணர்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும், கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாற்றிடும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. மீனராசிக்காரங்களே, தேவையில்லாத பயணங்கள் பயங்களை ஒதுக்கிவிட்டு இனி வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. சொந்த வீடு அமைய வாய்ப்பிற்கு. விற்பனை, தொழில், வியாபாரம் போன்றவற்றில் பாக்கியம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட், பெட்ரோல் பங்க் போன்ற தொழில் செய்கிறவங்களுக்கு யோகம் உண்டு. அலைச்சல், சோம்பல், மறதி, அவசரத்தன்மை, ஆரோக்கிய குறைபாடு போன்றவற்றிலிருந்து நீங்க விடுபட போறீங்க. குழந்தைகள் ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும். சந்தோஷம், பொருளாதாரம் என எல்லா விதங்களிலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்க நினைச்சபடியே நடக்க போகுது. தடைகள், தாமதங்கள் எல்லாமே நீங்க போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாறப்போகுதுங்க. குரு உச்சத்தால பணம், சொத்து, வண்டி, வாகனம் கிடைக்கும். திருமண யோகம் கைகூடும். குழந்தைகளால மகிழ்ச்சி உண்டாகும். வேலை வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். அரசியல் இருக்கவங்களுக்கு உயர்வு உண்டாகும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகும். கடந்த கால கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். இத்தனை நாள் நடந்தது ஒரு பாடம், இப்போது நடப்பது நிம்மதிங்க. நடக்க போவது அருமையான வாழ்க்கைங்க. தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலங்கள்ல அழகான வாழ்க்கையா மாறப்போகுது. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுட்டுருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. மீனராசிக்காரங்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நம்ம இவங்ககிட்ட போய் இந்த செயலை சொல்லலாமா, இந்த சொல்ல பேசலாமா, இதனால் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு நல்லது, உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லதுங்க. நீங்கள் யார்கிட்ட பழகுனாலும் சரிங்க, கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. பொறுப்பாக பொறுமையாக இருந்துக்கோங்க. யாரையும் அவசரப்பட்டு நீங்கள் நம்ப வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை வெளியே யார்கிட்டையும் சொல்ல வேண்டாங்க. ஏன்னா சில பேர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியை சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, உங்களுடைய வாழ்க்கையோட பிரச்சனைகளை கேட்டு சந்தோஷப்படுவாங்க. அதனால நம்மளுடைய கஷ்டங்களை நம்மளே தீர்க்க முயற்சி பண்ணணுங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு வாழ கற்றுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மீனராசிக்காரங்களே, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்முடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டுருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டுருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. கும்பராசிக்காரங்க எந்த துறைகள் இருந்தாலும் சரி, கடின உழைப்பால தான் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. சுய ஜாதகத்தில் சுப கிரகங்கள் பார்வை பெற்றிருந்தா இவங்க எளிமையாக வாழ்க்கையில முன்னேறுவாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு முன்னேற்றம் தாமதமாக கிடைக்கும். இவங்க அனுபவசாலிகளாகவும் புகழை எதிர்பார்ப்பவர்களாகவும் இருக்காங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து கெட்டியா பிடிச்சுக்கோங்க, தவற விட்டுறாதீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.